நைன்டிஸில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்த ஆக்ட்ரஸ் காந்திமதி அவர்கள் எல்லாத்தையுமே சந்தோஷப்படுத்தி பார்த்துருப்போம். ஆனால் அவங்களோட பர்சனல் லைஃப்பில் சந்தோஷம் அப்படின்றது துளி கூட கிடையாது. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வந்து ராமநாதபுரத்தில் பிறந்திருக்காங்க. இவங்க ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சீரியல் வந்து பண்ணியிருக்காங்க. மனோரமா அவர்களோட ஜென்ரேஷனில் தான் காந்திமதி அவர்களும் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க அளவுக்கு இவங்க வந்து ரீச் ஆக முடியல. ஆனால் ரெண்டு பேருமே ஈக்குவலாக நடிக்கக்கூடிய ஆளுங்க தான். இவங்க வந்து அவங்களோட மூணாவது வயதிலே வேதாள உலகம் அப்படின்ற படத்தில் வந்து சைல்டு ஆர்டிஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு இரவும் பகலும் அப்படின்ற படத்தில் ஆக்ட்ரஸாக வந்து அறிமுகமானாங்க. தேன்மலை, சவாலே சமாளி அப்படின்ற படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. நாகேஷ் அவர்களும் சூரியராஜன் அவர்களும் அப்போ ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க. அவங்க கூடயும் இவங்க வந்து நடிச்சிருக்காங்க. இவங்களோட ஸ்பீக்கிங் ஸ்டைல் அந்த தமிழை வச்சு தாங்க இவங்க அவ்வளோ ஃபேமஸ் ஆனாங்க. கரகாட்டக்காரனில் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இவங்க அக்கா, அண்ணி, பாட்டி ரோல்ஸ் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. எழுபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட படங்கள் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு புற்றுநோய் அப்படின்னு ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் படம் நடத்துறதே வந்து நடிக்கிறதே வந்து நிறுத்திட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் சீரியல்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் பண்ணாங்க. My dear பூதம் அப்படின்ற நைன்டிஸோட ஃபேவரட் சீரியல்னே சொல்லலாம். எல்லா நைன்டிஸுக்குமே தெரியும். அந்த சீரியலில் வந்து ப முசா அப்படின்ற கேரக்டருக்கு வந்து பாட்டியாக வந்து பண்ணி பண்ணியிருப்பாங்க. அவங்களோட கடைசி சீரியல் வந்து பொண்டாட்டி தேவை அப்படின்ற சீரியல் வந்து பண்ணியிருப்பாங்க. இவங்களோட பர்சனல் லைஃப்பை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் கல்யாணமே பண்ணிக்காமல் வந்து அவங்களோட வாழ்க்கையை வந்து சினிமாக்காகவே வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களோட சிஸ்டர்ஸ் கூட தான் வந்து இவங்க வசிச்சுட்டு வந்திருக்காங்க. இவங்களோட தம்பி பசங்களை தான் இவங்களோட பசங்க அப்படின்னு சொல்லி தத்தெடுத்து வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க மேலே ரொம்ப நம்பிக்கையாக கேரிங்காக வந்து இருந்திருக்காங்க. என்னதான் நம்ம அப்படி இருந்தாலும் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யாருமே கேர் பண்ணிக்கல. அவங்க மேலே மட்டும்தான் நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அப்போ கூட அவங்களும் அவங்களோட லைஃப், அவங்களோட கெரியர் அப் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் அவங்களோட அப்பா அம்மாக்கிட்டே வந்து திருப்பி போயிட்டாங்க. பணம் இருக்கிற வரைக்கும் எல்லா சொந்தக்காரங்களும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் பணம் இல்லாதப்ப யாருமே வந்து கூட இல்லை. அவங்களோட கடைசி காலத்தை வந்து அழுது மட்டுமே கழிச்சிருக்காங்க அப்படின்றது வந்து இப்போ வரைக்கும் பேசப்பட்டிருக்கு. அதாவது கடைசி காலத்தில் அவங்க அனாதையாக மட்டும்தான் இருந்திருக்காங்க. அவ்வளோ பேர்த்த சந்தோஷப்படுத்தின அவங்களுக்கு கடைசியில் ஒரு பார்த்துக்க கூட ஆள் இல்லாமல் போயிடுச்சா அப்படின்னு இப்போ வரைக்குமே எல்லாரும் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.